அப்போ எல்லாம் இந்த மாதிரி ஊர் சுற்றுறதுக்காக கிளம்பிடுவேன். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் கேரளா எல்லையை ஒட்டி, ஆஹா சொன்ன மாதிரியே மலையோட உச்சியில் தான் நிற்கும் போல். பார்த்தீங்களா, இந்த ஏரியாவெல்லாம் ஆள் நடமாட்டமே இல்லை. வழி எங்கே போகுதுன்னே தெரியலை. நான் பாட்டில் போய்கிட்டே இருக்கேன் அப்படியே. மெட்ரோ சிட்டிஸில் வாழ்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இடங்களை பார்த்தாலும் கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்கும். எந்த வழியில் வந்தோம்? இந்த வழியிலையா இந்த வழியிலையா? இப்போ தான் சின்னதாக வந்திருக்கு. இந்த பக்கம் ஒரு சின்ன ஓடை, இந்த பக்கம் ஒரு மலை சரிவு. நீங்கள் என்ன வேலைக்கு போவிய? கொத்தனாருக்கா? நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டிய? பஸ்ஸோ மினி பஸ்ஸோ கூட போக முடியாத வழிகள் தான். ஸோ கைஸ், நீங்கள் கொஞ்சம் நேரம் ஃப்ரீ கிடச்சதுனால சிறப்பாக ஊர் சுற்றுறதுக்காக கிளம்பிட்டேன். இன்றைக்கி வந்து இங்கே ஒரு வழி தெரியுது இல்லையா, இந்த வழியில் தான் போக போகிறேன். பொதுவாக ஊர் சுற்றுறதுனால எல்லாருக்கும் பிடிக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் ஊர் சுற்றுறது பிடிக்கும். அதனால் எப்போயெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் அப்போ எல்லாம் இந்த மாதிரி ஊர் சுற்றுறதுக்காக கிளம்பிடுவேன். ஊர் சுற்ற போகிறது அப்படின்னா பெரும்பாலும் எல்லோரும் பார்க்கு, பீச்சு, ஏதாவது பசார் பகுதி அந்த மாதிரி இடங்களுக்கு தான் போவாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி அழகான அமைதியான, அதாவது மக்கள் கூட்டம் அதிகமாக இல்லாத இடங்களாக, எப்படின்னா நம்ம இது வரைக்கும் போகாத இடங்களாக இருக்கும். நான் இது வரைக்கும் போகாத இடங்களாக பார்த்து அந்த வழியில் போய் அங்கே என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போவேன். இந்த ரூட்டில் இதுக்கு முன்னாடி நான் வந்ததே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வர்றேன்.
இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் கேரளா எல்லையை ஒட்டி இருக்கிற ஏரியா தான் இது. இந்த இடமெல்லாம் பார்த்தோம்னா ஏதோ ஒரு மலையோட உச்சியில் நிற்கிற மாதிரி இருக்குது. ஆஹா, சொன்ன மாதிரியே மலையோட உச்சியில் தான் நிற்கும் போல். பொதுவாக கேரளானாலே நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையோட மலை மேலே தான் மொத்த கேரளா மாநிலமே அமைஞ்சிருக்கு. நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையோட மேற்கு பக்க சரிவில் தான் மொத்த கேரளாவும் இருக்குது. அதனால் அந்த கேரளாவில் வந்து சமவெளி பகுதிகளே கிடையாது. அதனால் ஃபுல்லாக மலைப்பகுதிகள்ங்கிறதுனால ஃபுல்லாக அந்த மாதிரி ஏற்ற இறக்கங்களாக தான் இருக்கும். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தோட மேற்கு பகுதியுமே வந்து அந்த கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளுமே அதே மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்களா, இந்த ஏரியாவெல்லாம் ஆள் நடமாட்டமே இல்லை. ஆனால் வீடுகள்லாம் இருக்குது.
இந்த வழி எங்கே போகுதுன்னே தெரியலை. நான் பாட்டில் போய்கிட்டே இருக்கேன் அப்படியே. பாருங்கள், இங்கேயெல்லாம் கூட வீடுகள்லாம் இருக்குது. இந்த ஏரியாவிலலாம் இந்த கிராம பகுதிகள் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு ஊரும் வந்து தனித்தனியாக ஒரு கூட்டமாக குழுவாலாம் தொகுப்பு வீடுகளாலாம் இருக்காது. இங்கே வந்து மொத்த ஏரியாவுமே இப்படி பரவலாக தான் வீடுகள்லாம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கிராம பகுதிகள்னு சொல்லக்கூடிய இடங்களுக்கெல்லாம் பாதைகளுமே வந்து ரொம்ப சிறுசாக ரொம்ப குறுகலாக சரியில்லாத பாதைகளாக தான் இருக்கும். ஆனால் லொக்கேஷனை பாருங்களேன், எவ்வளவு அமைதியாக இருக்குன்னு. நல்லா ஒரு இயற்கையான சூழலில் ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை வந்து இந்த மக்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேயெல்லாம் வீடுகள் இருக்குது. சென்னை, மதுரை, கோவை, இந்த பெங்களூரு இந்த மாதிரியான மெட்ரோ சிட்டிஸில் வாழ்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இடங்களை பார்த்தாலும் கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்கும். இவ்வளவுக்கும் இது வந்து கோடை காலம். இந்த வறட்சியான காலத்துலேயுமே கூட இந்த ஏரியாவிலாம் எப்படி காடுகள்லாம் கொஞ்சம் பசுமையாக தான் இருக்குது.
இதில் இப்படியே போனோம்னா மெயின் ரோட்டில் போயிடும்னு நினைக்கிறேன். பட்டு நமக்கு மெயின் ரோட்டில் போக வேண்டாம். அதனால் திரும்பி வந்த வழியிலேயே போய் அந்த பக்கம் இதே மாதிரி ஏதாவது இடங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மின்வாரிய ஊழியர்கள்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு காட்டுப்பகுதிகளாக இருந்தாலுமே வந்து எல்லா இடங்களுக்கும் மின்சார வசதி இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. வந்த வழியை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிறணும். வேறு எதுவும் வழியில் மாற்றி போயிட்டோம்னா திரும்பி நம்ம மெயின் ரோடுக்கு போக முடியாமல் போயிடக்கூடாது. எந்த வழியில் வந்தோம்? இந்த வழியிலையா இந்த வழியிலையா? இதில் தான் வந்தோம். இங்கே பார்த்தீங்களா, சைடில் பைனாப்பிள் செடியெல்லாம் இருக்குது. கேரளாவோட இந்த மலைப்பகுதிகளெல்லாம் நிறையா பைனாப்பிள் விளையும். இதில் ஒரு பைனாப்பிள் இருக்குது பாருங்க. இருங்க, பக்கத்தில் போய் காட்டுறேன். இந்த அங்கேயெல்லாம் 1 2 3 நிறையா பைனாப்பிள் இருக்குது. இதை பார்த்தீங்களா? இப்போ தான் சின்னதாக வந்திருக்கு. சரி, நம்ம அப்படியே போகலாம்.
இதில் ஒரு வழி இருக்குது. ஆஹா, இது இல்லை. ஓ, ஒரே வழி தான், நம்ம வந்த வழி தான். கேரளா ஃபுல்லாகவே இந்த மாதிரி ரோடெல்லாம் வந்து இந்த மாதிரி திடீர்னு ஏத்தங்களாக இருக்கும், இல்லை இறக்கமாக இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். சமமாக வந்து ரோடெல்லாம் இருக்கிறது ரொம்ப அரிதாக தான் இருக்கும். நம்ம இந்த வழியில தான் வந்தோம். ஸோ இந்த வழியில் போகலாம் நமக்கு. மழை காலத்தில் வந்தோம்னா இந்த ஏரியாவெல்லாம் இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோ பசுமையாக இந்த சைடில் இருக்கிற இந்த கால்வாயில எல்லாம் தண்ணி போகும். இது கோடை காலம்ங்கிறதுனால தண்ணி இல்லாமல் எல்லாம் காஞ்சி போய் கிடக்கு. சமவெளி பகுதிகளாம் இங்கே இல்லை அப்படிங்கிறதுனால வந்து ரப்பர் மரங்கள் தான் அதிகமாக பயிரிடுறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துலேயுமே ரப்பர் தொழில் தான் ஒரு முக்கியமான தொழிலாக இருக்குது. கேரளா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த ரப்பர் மரம், அப்புறமா தேயிலை, காப்பி, இந்த மாதிரி தான் மெயினாக பயிரிடக்கூடிய பயிர்களாக இருக்குது. அப்புறம் சின்ன சின்ன இடங்கள்ல வாழை போடுவாங்க. வாழை, அப்புறமா இந்த கப்பக்கிழங்கு, இதெல்லாம் வந்து சில இடங்களில் போடுவாங்க. இதில் ஒரு வழி கீழே போகுது, எங்கே போகுதுன்னு தெரியலை. சரி, நம்ம நேராக போவோம்.
பாருங்க, இங்கெல்லாம் இன்டர்லாக் ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு சின்ன ஓடை, இந்த பக்கம் ஒரு மலை சரிவு. கொஞ்சம் கவனமாக தான் போகணும். இதில் ஒரு வழி போகுது, இந்த வழியில் போவோம். வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வீடுகளாக தான் இருக்குது. கிராம பகுதிகள்ங்கிறதுனால பெரிய பங்களா மாதிரியான வீடுகள்லாம் இல்லை, எல்லாம் சின்ன சின்ன வீடாக தான் இருக்குது. எல்லாம் ஏழை மக்கள் வாழக்கூடிய பகுதிகள் தான் போல்.
நடக்கே போதா?
இல்லை, கிடைக்காம போகாது.
ஏதாவது போகுது?
சூழால் போகணும், எனக்கு சூழால் போகணும்.
சூழாலையா?
ஆ,
சூழால் இப்படி ஏது வழி போகுது?
நான் அங்கே வட மேலே ஏறி போவேன்.
அப்படி என்ன அது ஒரு விட்டாது.
ஆ, யாருங்க இந்த ரோடு நடைக்காவிலேருந்து சூழால் போகிற அந்த ரோட்டில் தான் நம்ம ஏறும்.
ஆமாம், அது எளுப்ப வழிகாட்டி வரும் உங்களுக்கு போகுது.
ஆ
இந்த ரோடு மொத்தமே திரும்ப போனால் நடக்காது போகும்,
ஆ,
மிஸ்ரால போகும். அப்படி உங்களுக்கு அதில் இட பாதை கிடக்கு. அப்படியே நீங்கள் இதில் எங்கேருந்து வரையா?
நான் இங்கே வல்லவளையிலேருந்து வரேன்.
வெள்ளவளை இல்லைண்ணா.
ஆ
சரி, அப்படி தானே பாலைவளை ஏறி போனால் அப்படியே காட்டுக்கடை டச் செய்து போகலாம்.
இல்லை, எனக்கு சூலாரில் போகணும்.
சூழாலையும் காட்டுக்கடை டச் செய்தது அப்படி சூழால் போகலாமே.
இல்லை,
போகிறது காட்டுக்கடை டச் செய்தையும் போவியா சூழாலுக்கு?
ஆ
அது ஒன் வே தானே வெள்ளாளை அப்படியே மித்திராள அந்த ரூட்டு கிடக்கல அந்த.
நான் சும்மா பார்க்கறதுக்காக வந்தேன் இந்த ஏரியாவையெல்லாம்.
சரி சரி சரி.
நீங்கள் என்ன வேலைக்கெல்லாம் போவீங்க?
ஆ கொத்தனார்.
கொத்தனாருக்கா? இந்த ஏரியாவில் மற்ற ஆளுங்க எல்லாம் மெயினாக கொத்தனார் வேலை தான் போவாங்களா?
எது
வேறு என்ன வேலையெல்லாம் பார்ப்பாங்க அங்கே?
கொத்தனாரா? இது கொத்தனார் தனித்தனி ஒரு வேலை.
ஆ
இது ரோடு காங்கிரீட்டு வேறு.
ஆ
அவங்க கொஞ்சம் ஆளுகளை வச்சுருப்பாங்க, காங்கிரீட் இடாங்க தனி.
ஆ
அவங்க பூசம் கட்ட மாட்டாங்க, காங்கிரீட் வேலைக்கு மட்டும்.
ஆ. இது கொத்தனார் வேலையை தாண்டி வேறு என்ன வேலையெல்லாம் இருக்குங்க?
வேறு தாண்டி
ஆட்கள் வந்து வேறு என்ன வேலையெல்லாம் பார்ப்பாங்க இங்கே?
அவங்க இந்த கம்பெனி அந்த வேலைக்கு இந்தியா வித்து அப்படி இருக்கு.
ஆ ஓ ஓ அந்த முந்திரி.
முந்திரி முந்திரி இதுலேயும் போகல அங்கே இறக்கு.
ஆ ஆ ஆ பிரச்சனை இல்லை, நம்ம இங்கிட்டு போகலாம்.
இதில் போனால் போகல, இதில் போனால் பக்கத்தில் போகலாம். இதாம சுற்றி போகிறாண்டு உங்களுக்கு காட்டி தராண்டு அப்படி காட்டுதான்.
ஆ உங்களுக்கு எந்த வழியில் தான் போகணுமோ?
எனக்கு அந்த வழியிலும் போகல, இந்த வழியிலும் போகல.
ஓ
அடுத்த பைக்கை கிட்டி தான் எனக்கு போனாங்க.
ஓ ஆமாம், இந்த இங்கேயெல்லாம் நம்ம பஸ்ஸு போகிற அளவுக்குலாம் ரோடு பக்கத்தில் இல்லை,
பஸ்ஸு அங்கே மோலில் அந்த ரூட்டு
அந்த ரோடு தான்.
பாலவளை அங்கே அந்த ரூட் தான் பஸ் பாதை.
ஆ ஆ
இங்கே பஸ் பாதை
அப்போ இந்த ஏரியாவில் இருக்க இந்த மக்களுக்கெல்லாம் வந்து சொந்த இந்த மாதிரி பைக் வச்சுருந்தா தான் போக முடியும், இல்லைன்னா நடந்து தான் போகணும்.
பைக் வச்சுருந்தோம் நடந்தான். ஆட்டோ பைக்கு.
ஆ அந்த அண்டி ஆஃபீஸ் இங்கே பக்கத்தில் இருக்குதா?
இதுக்கு பக்கத்தில் ஒன்று உண்டு, நீங்கள் போகிற வழிக்கு ஒன்று உண்டு.
ஆ ஆ
இதுக்கு பக்கத்தில் இல்லை, இது ஸ்கூலு இன்னும் அடுத்து.
ஆ ஸ்கூலு இது அந்த ஸ்கூலா? ரீத்தாவா?
இல்லை இல்லை, இது பிளேஸ் மற்ற இது ஒன்றும் இல்லை அங்கே.
கிட்ஸியா?
அது பேர் என்ன, வளனூர் ஸ்கூல் ஒன்றும் இல்லை அங்கே.
ஆ ஆமாம்.
ஆர்சி சர்ச் இருக்குல்ல, அவங்க ஸ்கூல் நடத்துது.
ஓ சரி சரி.
அங்கிட்டு லெஃப்ட் சைடு போனால் அந்த ஏதோ ஒரு சர்ச் நடத்துகிற ஸ்கூல் இருக்குது அங்கே.
ஆ ஆ
அப்படி யாருன்னா நடக்க அவளு அப்படி எங்கிறாங்களா? இப்படி யாருன்னா அப்படியே இப்படி இந்த ஸ்கூலை பார்த்துட்டு அப்படியே சூடாலு அப்படி அங்கே வளனூர் மற்ற ஸ்கூலு இந்த பக்கம்.
ஆ ஆ ஆ இதில் எந்த பக்கமா?
இது எந்த ரோடு, எங்கேருந்து வருது?
இது எங்கள் வீட்டு வந்தேன் இல்லையா, கண்ணங்கரிச்சியில் அந்த ஏரியா கை காட்டினேன் இல்லையா, அந்த ஏரியாவில் வந்து இது வளர்நீர் ஸ்கூலுக்கு போகிறோம்.
ஆ ஆ ஆ
அது அங்கோடி போனால் நடக்காவு நித்திரவளை அந்த பாதை அங்கோடி போனால் ஒரு ஸ்கூல் இருக்குது.
ஆ ஆ ஆ ம்
அடுத்து இங்கே சூளாறு போகும்போது பிளே ஸ்கூல் இருக்குது.
ஆ
போகும்போது மல்லிகை சைடு இருக்குது.
ஆ ஆ
இது வளர்நீர் ஸ்கூலாக இதாக இருக்குது. அதான் இருக்குது. இதில் தான் எலெக்ஷன் நடந்தது. இந்த
ஓ,
நேற்று எலெக்ஷன்
இந்த ஸ்கூலு. ம்.
சர்ச் இருக்க பார்த்தீங்களா?
ஆ, நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
கேரி போடுறது
<laughs> ஆ,
அதுகளுக்கு இல்லை, பாசாதகளுக்கு ஓட்டு போட்டா
யார் ஜெயிப்பா இந்த தடவை?
தெரியல. சர்ச்சு இது பார்த்தீங்களா? இது நீ சூளாலி போனி லெஃப்ட் சைடு என்ன இங்கே
ஆ, லெஃப்ட்டு போகணும். நீங்கள் இதில் போவீங்களா?
அது காட்டுக்கடை முக்கு தெரிஞ்சிட்டு ரைட் சைடு போகணும். என்ன அடுத்து திரும்ப வலது சைடு போகாதீங்க, நேரம் நீங்கள் வந்த ரோட்டு போவீங்க.
ஆ ஆ சரி சரி. ஆ ஓ ஓ சரி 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 ஓகே.
சரியா? மஞ்சள் அங்கே ஏறுவீங்க. காட்டுக்கடையில் போய் கேட்டால் போதும்.
சரி சரி ஓகே, thanks அண்ணா. ஸோ வழியில் ஒருத்தர் லெஃப்ட்டு கேட்டார். அந்த பகுதியெல்லாம் இப்போ நம்ம வந்த வழியில் எங்கேயுமே வந்து பஸ்ஸோ மினி பஸ்ஸோ கூட போக முடியாத வழிகள் தான். அவங்க அந்த ஏரியாவில் இருக்க மக்கள்லாம் வந்து பஸ் ஏறணும், பஸ்ஸு போகணும், வெளியில் எங்கேயாவது போகணும்னா இந்த மாதிரி மெயின் ரோட்டுக்கு வந்து தான் போக முடியும். அதனால் இந்த மாதிரி பைக்கு, ஸ்கூட்டி இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் தான் நம்ம வந்து அங்கேருந்து வெளியில் வர முடியும். இல்லைன்னா நடந்து தான் வரணும் அவங்களுக்கு. ஸோ ஒருத்தர் நம்ம வர்றதை பார்த்ததுனாலே என்னவோ வந்து லெஃப்ட்டு கேட்டார். சரி, அவரையும் கொண்டு வந்து மெயின் ரோட்டில் இறங்கி விட்டாச்சு. இப்போ மெயின் ரோட்டில் வந்தாச்சு. அப்படியே நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். இல்லை இடையில எங்கேயாவது வேறு ஏதாவது வழி இருந்தால் அந்த வழியிலே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகலாம்.